நாளை மறுமை நாளிலே சூரியன் ஒரு மைல் தூரத்திற்கு அருகாமையிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற பொழுது அந்த வேர்வை துளியினுடைய உச்சம் ஒவ்வொருவர்களுடைய பாவத்தின் அளவுக்கு ஏற்றாற் போல சிலரின் கரண்டை கால் வரைக்கும் இருக்கும், அந்த தரையிலே சிலருக்கு முட்டிக்கால்கள் வரை இருக்கும், சிலருக்கு இடுப்பு வரை இருக்கும், சிலருக்கு தோல் புஜம் வரை இருக்கும், சிலர் ஹாக்கதா அவ் ஹாக்கதா என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இப்படியும் அப்படியுமாக தத்தளிப்பார்கள். இந்த மாதிரியாக தத்தளித்துக் கொண்டிருக்கிற பொழுது, தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்காத ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற பொழுது, சுவனத்திற்கு பாக்கியம் பெற்றவர்கள் கௌசர் என்ற தடாகத்திலே தண்ணீர் அருந்தக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். அந்த தண்ணீரை வாரி வழங்குகிற இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் நிற்பார்கள். ஆனால் அந்த தூதர் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் தர முடியாத ஒரு நெருக்கடிக்கு சில இடத்திலே ஆளாகுவார்கள். அங்கே தன் தோழர்களை பார்த்து கூட அவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்கு எத்தனிக்கின்ற பொழுது வானவர்கள் சொல்வார்கள், யா முஹம்மத், முஹம்மதே, லா தத்ரி மா அஹ்தசு பாதக், உங்களுக்கு பிறகு அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கியதை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அங்கே சொல்லி, மார்க்கத்தின் பெயராக புதிதாக உண்டாக்கியவர்கள், புதிய அனாச்சாரங்களை உருவாக்கியவர்கள், அதை அரங்கேற்றியவர்கள் மறுமையிலே தவித்த வாய்க்கு தண்ணீர் பெற முடியாமல் தத்தளிப்பார்கள், தவிக்கப் போகிறார்கள்.